ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவுக்கு வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கள்.
தங்கராஜ் ஹாய், வணக்கம் சகோதரி. சாப்பிட்டாச்சா? நலமா? ஹாய் ஹாய் தங்கராஜ், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா தங்கராஜ்? கருவா ஹாய் அழகி, காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹாய் பா, இனிய காலை வணக்கம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் கருவா. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கள். லைவுக்கு வந்தவங்க லைக் போடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் அழகி, நாங்கள் சாப்பிட்டோம். இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து கீரை கடையல், அதுக்கடுத்து வந்து உருளைக்கிழங்கு பொரியல். ஓகேவா? Like done. நன்றி நன்றி தங்கராஜ், லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. கருவா உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கீரையும் உருளைக்கிழங்கு பொரியல் இன்னைக்கு எங்கள் வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க.
Vasanth hi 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 Vasanth, good morning, welcome to live. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? உங்கள் ஃபோன் கேமரா ஒரு மாதிரியாக தெரியுது. ஓ, ஃபோன் கேமரா ஒரு மாதிரியாக தெரியுதா? சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கும்ப்பா. ஃபேஸ் ஒழுங்காகவே தெரியலை. அதாவது சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கும். சிக்னல் ப்ராப்ளமாக இருக்குப்பா. அதனால தான் ஃபேஸ் வந்து உங்களுக்கு ஃபேஸ் பிளர்ராக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி தானே? டவர் கிடைக்கல. R 3 hi hi ஹாய்ப்பா, good morning, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆறண்ணா, உன்னுடைய நேம் சொல்லுப்பா. உங்களோட பேர் என்ன? உங்களுடைய பெயர் என்ன? பேர் சொல்லுங்க. கருவா, ஓகே ஓகேப்பா. அதுதான் சிக்னல் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் பிளர்ராக தெரியும். Prabhu hi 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 Prabhu, good morning, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் லைவுக்கு வந்தவங்க லைக் போடுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi cute, hi hi Prabhu, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யார் கியூட்? நானா? Okay okay. உன் பெயர் என்ன? ஹாய் கியூட், உன் பெயர் என்ன? என்னோட பெயர் வந்து குமாரிப்பா. Kumari. Okay. TKN hi hi ஹாய்ப்பா, good morning, welcome to live. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எந்த ஊர்? நாங்கள் வந்து திருவள்ளூர்ப்பா. திருவள்ளூர். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க. நார்த் மெட்ராஸ். எஸ், ஆமாம். Hi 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 friends, live வாங்க, லைக் போடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாப்பா, டிகேஎன். உங்களோட நேம் என்ன? பேர் சொல்லுங்க. என்ன இருக்கா? என்ன பிடிச்சிருக்கா? என்ன கேள்வி இது? பிரபு, நான் சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டாச்சா குமாரி? ம், சாப்பிட்டேன். டிகேஎன் திருக்குமரனா? ஓகே ஓகே, திருக்குமரன் நேம் நல்லா இருக்கு. உங்களோட பேர் சூப்பராக இருக்கு. ஓகேவா? பிரபு லைக் போட்டாச்சு. பியூட்டி. ஓ அப்படியா, லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி, ரொம்ப நன்றிப்பா லைக் போட்டதுக்கு. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பிடிச்சிருக்கா? உங்களை பிடிச்சிருக்கா? ஏன் பிடிச்சிருக்கான்னு கேட்குறீங்க? என்ன ப்ராப்ளம்? எதனால் பிடிச்சிருக்கான்னு கேட்குறீங்க?
Ponnan, Ponnan hi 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 Ponnan. Hi, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐ மீன் ஸ்டடி. ஓ, படிச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன படிச்சுக்கிட்டு இருக்க? திருக்குமரன், என்ன படிக்கிற? மதன்ராஜ் ஹாய் அழகி. Hi hi Madanraj, good morning, welcome to live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கப்பா. பொன்னன், பேக்ரவுண்ட் சவுண்ட் வருது. குயில் சத்தம் அழகாக கேட்கிறது. இயற்கையில் இருக்கிறீர்கள் போல தெரிகிறது. ஆமாம் ஆமாம் பொன்னன், நாங்கள் கிராமத்தில் தான் இருக்கோம். அதனால் இங்கே எல்லா குருவி சத்தமுமே கேட்கும் உங்களுக்கு. பிரபு, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? பசங்க இருக்காங்களா? இருக்கா? ஆ, மேரேஜ் ஆயிடுச்சு. எனக்கு பசங்க இருக்காங்கப்பா. எனக்கு மேரேஜ் ஆச்சு. ஓகேவா? குங்குமம் வச்சுருக்கேன், தெரியுதா? குழந்தைங்களும் இருக்காங்க. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத்துப்பையா, எங்கெங்க இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க, என்ன காரணம்? ஓ, ஏங்க இன்னைக்கு நான் அழகா இருக்கேனா? இல்லையே, எப்பயும் போல தான் இருக்கேன். உங்களுக்கு அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் எப்பயும் போல தான்ப்பா இருக்கேன். ஒரு காரணமும் இல்லை. எனக்கு எதுவும் தெரியலையே, எப்பயும் போல தான் இருக்கேன். முத்துப்பையா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்னப்பா மெசேஜ் லேட்டாக வருது? ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு அக்கா. ஓகே ஓகே முத்து. என்ன சாப்பிட்டீங்க? பசங்க எங்க அக்கா? ஸ்கூல் போயிருக்காங்கப்பா. பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க. ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவ்ல ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக மெசேஜ் பண்ணுங்க. யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. மெசேஜ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க. அக்கா, நல்ல நல்ல பாட்டுக்கு வீடியோ அதிகமாக போடுங்க, நண்பர்கள் அதிகமாக வருவாங்க. இப்போ நான் ஷார்ட்ஸே போடுறது இல்லைப்பா, நிறுத்திட்டேன். ரொம்ப நாளாச்சு நான் ஷார்ட்ஸ் போட்டு. கூடிய சீக்கிரம் ஷார்ட்ஸ் போடுறேன், ஓகேவா? போடணும் அக்கா, நண்பர்கள் வேணும்ல. வேணும் தான்ப்பா. ஆனால் ஷார்ட்ஸ் போட்டால் சில பேர் வந்து தப்பாக புரிஞ்சிக்கிறாங்க, தப்பாக பேசுகிறாங்க. அதனால் பிடிக்கல ஷார்ட்ஸ் போட. நம்ம ஒன்றும் தப்பு பண்ணல, சும்மா ஏதோ பாட்டுக்கு கொஞ்ச நேரம் வாய் வந்து பாட்டு தான் பாடுறோம். அதுவே சில பேருக்கு தப்பாக தெரியுது. அதனால் ரொம்ப நாள் ஆச்சு நான் ஷார்ட்ஸ் போட்டேன். பார்க்கலாம், கூடிய சீக்கிரம் போடுறேன், சரியா?
சித்திக், குறையாத அன்பும் நிறைவான பண்பும் நிறைந்த என் அன்பு தங்கை நலமா? வீட்டில் எல்லாரும் நலமா? சாப்பிட்டியாம்மா? லைக் போட்டிங்களா? ஓகே, நன்றி நன்றி. சித்திக் ஹாய் ஹாய்ப்பா, குட் மார்னிங், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுடைய அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் பார்த்தா நம் சந்தோஷமா இருக்க முடியுமா என்ன அக்கா? அது என்னமோ உண்மைதான்ப்பா. சொல்கிறவங்க யாரும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அது உண்மைதான். இருந்தாலும் நம்மள முன்னாடி அனுப்பிச்சிட்டு பின்னாடி பேசுகிறாங்க இல்லையா, அது நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால இப்போ போட்டு நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப மாசமாக ஆயிடுச்சு நான் போட்டு. பார்க்கலாம், இனிமேல் கூடிய சீக்கிரம் போடலான்னு இருக்கேன், போடுறேன். சொல்கிறவங்களாம் யாருமே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு கஷ்டம்னு சொல்லிட்டு போய் நின்னாலும் நம்மளுக்கு எதுவும் கொடுக்கவும் மாட்டாங்க. இருந்தாலும் மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளை பற்றி தெரிஞ்சு நம்ம எதுவும் தப்பு பண்ணாமலே இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் ஷார்ட்ஸ் போடுறேன். சூப்பர் அக்கா, வீடியோ போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேன்ப்பா, கண்டிப்பாக போடுறேன். உங்களுக்காக நான் போடுறேன், சரியா? நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து என்னை புரிஞ்சிக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்காக கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்காக நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன் லைக் கமெண்ட் வரும் உங்களுக்கு? ஓகே ஓகேப்பா, கண்டிப்பாக நான் போடுறேன். உன்னோட லைக்கு கமெண்ட் கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுறேன். ஹாய் அக்கா. கார்த்திகேயன் ஹாய் ஹாய்ப்பா, good morning, welcome to live. எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா கார்த்திகேயன்? சாப்பிட்டியாச்சா? இன்னைக்காச்சும் சீக்கிரமாக சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல அக்கா. ஏன் சாப்பிடல? டைம் என்ன ஆகுது தெரியுமா? ஏன் சாப்பிடல? இப்பதான் தூங்கவே போறேன் அக்கா. ஏன் நைட் ஷிஃப்டா? வேலைக்கு போனீங்களா? இப்பதான் ஒர்க்கு முடிச்சேன். ஓ அப்படியா? ஓகே ஓகேப்பா. சாப்பிட்டுட்டு தூங்குப்பா, சரியா? நம்ம பண்றது தான் அக்கா. ஓ அப்படியா? ஓகே, சாப்பிட்டுட்டு தூங்குப்பா, சரியா? சாப்பிடணும் அக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சாப்பிட்டுட்டு பொறுமையா சரி லைவ் போகலாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு தான் லைவே வந்தேன். நேற்று லேட் ஆயிடுச்சு இல்லையா லைவ் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்புறமா லைவ் போட்டு. ஓகே ஓகே கார்த்திகேயன், போயிட்டு சாப்பிட்டு தூங்குப்பா, சரியா? ம் சரி அக்கா, ஓகேப்பா. குட் நைட், ஈவினிங் சந்திப்போம். ஓகே ஓகே கார்த்திகேயன், பாய். சாயந்தரமா லைவ்ல பார்க்கலாம், ஓகேவா? போயிட்டு சாப்பிட்டு அதுக்கடுத்து படுத்து தூங்கு. ஓகே சரி அக்கா. ஓகே தம்பி, போயிட்டு வாங்க, பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவுக்கு வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவுக்கு வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க.